கண்ணன் காட்டிய வழி. பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே மகாபாரத போர் உக்கிரமாக நடந்து கொண்டிருந்த காலம். பாண்டவர் அணியில் உடனிருந்து அர்ஜுனனுக்கு தேரோட்டியாக செயல்பட்டு கொண்டிருந்தான் பரந்தாமன் கண்ணன். தன் பக்தியான பாஞ்சாலியின் வேண்டுகோளின்படி பாண்டவர்களை காப்பதே கண்ணனின் குறிக்கோளாக இருந்தது. ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் பாண்டவர்களுக்கு வந்த இடையூறுகளை ஒவ்வொரு விதத்தில் நீக்கிக் கொண்டிருந்தான். அன்றைய போர் முடிந்துவிட்டது. சூரியாஸ்தமனம் ஆகிவிட்டால் போர் நிறுத்தப்பட வேண்டும் என்பது அக்கால மரபு. அதனால் இரு தரப்பிலும் போர் நிறுத்தப்பட்டுவிட்டது. இருள் சூழத் தொடங்கிவிட்டது. பஞ்ச பாண்டவர்களில் அர்ஜுனனை தவிர தருமன், பீமன், நகுலன், சகாதேவன் ஆகிய மற்ற நால்வரும் போர்க்களத்திலிருந்து தங்கள் பாறசாலைக்கு ஒவ்வொருவராக திரும்பிவிட்டனர். ஆனால் எங்கே இன்னும் அர்ஜுனனை காணோம்? கட்டாயம் இன்று கர்ணனை கொன்றுவிட்டு வருகிறேன் என்று வீர சபதம் செய்துவிட்டு போனவன் அல்லவா அவன்? பஞ்ச பாண்டவரில் மூத்தவனான தர்மபுத்திரர் தம்பி அர்ஜுனன் வரவுக்காக மிகுந்த எதிர்பார்ப்புடன் காத்திருந்தார். கர்ணனை இன்றேனும் அவன் கொன்றிருக்க மாட்டானா என்று செய்தி அறிய அவரிடம் பேராவல். பாவி துச்சாதனன் செந்நீர் அந்த பாழ் துரியோதனன் நாக்கை ரத்தம் மேவி இரண்டும் கலந்தே குழல் மீதினில் பூசி நறுநெய் குளித்தே சீவி குழல் முடிப்பேன் யான், அது செய்யும் முன்னே முடியேன் என்று சபதமிட்டிருந்த தேவி பாஞ்சாலி தலைவிரி கோலமாக அர்ஜுனன் வரவை எதிர்பார்த்து பாசறையின் வாயிலேயே பார்த்து கொண்டிருந்தாள். இருள் மங்கும் அந்த அந்தி நேரத்தில் தொலைதூரத்தில் நிழலோவியம் போல அர்ஜுனன் மெல்ல நடந்து வருவது தெரிந்தது. அதைக் கண்டு துள்ளி எழுந்தார் தர்மபுத்திரர். என் அன்பு தம்பி அர்ஜுனா, இன்றேனும் கர்ணனை கொன்றாயா? மிகுந்த ஆவலுடன் கேட்டார். நாளை கொன்று விடுவேன் அண்ணா. அருகே நெருங்கி வந்த அர்ஜுனன் உதடுகளிலிருந்து கொஞ்சம் தயக்கத்துடன் வந்தது பதில். தர்மபுத்திரருக்கு கடும் கோபம். என்ன இது, இன்னும் கொல்லவில்லையா கர்ணனை? துரியோதனனை நெருங்க ஒட்டாமல் அவனுக்கு கவசம் போல் இருப்பவன் அல்லவா மாவீரனான கர்ணன். கர்ணனை கொன்றால்தானே அடுத்து துரியோதனனை கொல்ல முடியும். அப்போதுதானே போர் முடியும். அப்போதுதானே பாஞ்சாலியின் கை அவளது அவிழ்ந்த கூந்தலை முடியும். போர் நீண்டு கொண்டே போகிறதே. கர்ணனை கொல்வதில் ஏன் இந்த தாமதம்? தம்பி அர்ஜுனன் வீரம் என்பது இவ்வளவுதானா? ஒவ்வொரு நாளும் இன்று கர்ணனை கொல்வேன் என்று சொல்லிவிட்டுதான் போருக்கு புறப்பட்டு செல்கிறான். ஆனால் ஒவ்வொரு நாளும் கர்ணனை கொல்லாமலே திரும்புகிறான். எல்லை மீறிய கோபத்தால் தர்மபுத்திரரின் நாவிலிருந்து விபரீதமான ஒரு வாக்கியம் குதித்து கொண்டு புறப்பட்டது. அர்ஜுனா, இன்றுமா நீ கர்ணனை கொல்லவில்லை? உன் கையில் உள்ள காண்டீபம் என்ற வில், அந்த வில் என்ன வில்லா இல்லை புல்லா? நாணமில்லாமல் அதற்கு நான் வேறு ஒரு கேடா? அடடா, தர்மபுத்திரர் நாவில் அன்று சனி புகுந்து கொண்டதோ? விவரம் தெரிந்த அவரே இப்படி கேட்டுவிட்டாரே. அர்ஜுனன் தன் வில்லை பழிப்பவர்களை உடனே கொல்வது என்று ஒரு வாழ்நாள் சபதம் செய்திருக்கிறானே. அவன் அப்படி சபதம் செய்திருக்கும் செய்தி தர்மபுத்திரர் உட்பட ஏனைய பஞ்ச பாண்டவர்கள் அனைவரும் அறிந்ததுதானே. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்ற பழமொழி உண்மையாகிவிட்டதே. கர்ணன் இன்னும் கொல்லப்படவில்லை என்ற ஆத்திரத்தில் அண்ணாவே சொந்த தம்பியின் வில்லை பழிக்கலாமா?
சாந்த சொரூபியான தர்மபுத்திரர் என்று அவசர தன் நிலை தடுமாறியது ஏன்? விதி விளையாடுகிறதா? இனி என்ன நடக்கும்? பீமன், நகுலன், சகாதேவன் இவர்களோடு பாஞ்சாலியும் தவித்துக் கொண்டு காத்திருந்தாள். தன் வில்லான காண்டீபம் பழிக்கப்பட்டதை கேட்டு விக்கித்து போன அர்ஜுனன் மெல்ல தர்மபுத்திரரிடம் வினவினான். அண்ணா, நான் என்ன செய்வது இப்போது? நீங்கள் தான் அறிவுறுத்த வேண்டும். என் சபதப்படி என் வில்லை பழிப்பவர்கள் யாராயினும் கொல்ல வேண்டுமே. இப்போது நீங்கள் அல்லவா என் வில்லை பழித்து விட்டீர்கள்? தர்மபுத்திரர் திகைப்புடன் நாக்கை கடித்து கொண்டார். சிறிது நேரம் என்ன செய்வதென்றறியாமல் யோசித்தார். அவர் தர்மத்தின் வடிவம் அல்லவா? பின் ஒரு தெளிவோடு கம்பீரமாக சொல்லலானார். பார்த்தனே, என்ன செய்வேன்? ஆத்திரத்தில் நிலை மறந்து வார்த்தைகளை கொட்டிவிட்டேன். நடந்தது நடந்துவிட்டது. நாவிலிருந்து புறப்பட்ட வார்த்தைகளை திரும்ப பெற இயலாது. நல்லது, இன்றே இப்போதே உன் சபதப்படி நீ என்னை கொன்றுவிடு. உன் சபதம் நிறைவேறுவது மிக முக்கியம். ஆனால் மறக்காமல் நாளையேனும் கர்ணனை கொன்றுவிடு என்றார். அர்ஜுனன் வேறு வழி தெரியாமல் தன் அண்ணன் தர்மபுத்திரரை நோக்கி வில்லை வளைக்கலானான். பாஞ்சாலி திகைத்தாள். அவள் மனம் படபடவென்று அடித்துக் கொண்டது. என்ன நடக்கிறது இங்கே? விரோதிகளை அழிக்க வேண்டிய அம்பு சொந்த அண்ணனையே அழிப்பதா? அன்பு செலுத்த வேண்டிய இடத்தில் அம்பு செலுத்துவதா? அவளுக்கு தெரிந்ததெல்லாம் ஒன்றே ஒன்றுதான், கிருஷ்ண பக்தி. துகில் உரியப்பட்ட மிகவும் இக்கட்டான தருணத்தில் அவள் மானத்தை காப்பாற்றியது அவளது கிருஷ்ண பக்தி தானே. அவளுக்கு எந்த துயரம் நேர்ந்தாலும் உடனே உதவிக்கு வரக்கூடியவன் கண்ணன் ஒருவன் தானே. அவனை அழைக்க முடிவு செய்தாள். கண்ணா கண்ணா என்று கதறலானாள். துவாரகை கண்ணன் ஓடோடி வந்தான். பக்தையின் குரலுக்கு ஓடி வருவதை விடவும் கடவுளுக்கு வேறென்ன வேலை? எல்லாம் தெரிந்த கண்ணன் ஏதும் தெரியாதது போல் என்ன நடந்ததென்று கேட்டான். நேர்ந்துள்ள சங்கடமான நிலைமையை பாஞ்சாலி விழிகளில் பெருகிய நீருடன் விவரித்தாள். அவ்வளவுதானே, அர்ஜுனன் யுதிஷ்டிரரை கொல்லட்டும் என்றான் குறும்பாய் கண் சிமிட்டிக் கொண்டே கண்ணன். பாஞ்சாலி, இதுதானா நீ என்னை ரட்சிக்கிற லட்சணம்? உனக்கு தெய்வம் என்று ஏன் பெயர் வைத்தார்கள்? என் கணவரின் உயிரை காக்காமல் அப்புறம் நீ என்ன காக்கும் கடவுள் என்று சீறினாள். கடவுளிடம் கோபம் கொள்ளவும் கூட பக்தனுக்கு உரிமை உண்டல்லவா? கண்ணன் புல்லாங்குழலை கையில் தட்டிக்கொண்டு தன் முத்து பற்களை காட்டி கலகலவென்று நகைத்தான். பொறு பாஞ்சாலி, பொறு. அர்ஜுனன் தர்மபுத்திரரை கொல்லட்டும். ஆனால் நிஜத்தில் கொல்ல வேண்டாம், சாஸ்திரப்படி கொல்லட்டும். அப்படி கொன்றால் அவன் சபதம் நிறைவேறியதாகவும் ஆகும். உண்மையில் யுதிஷ்டிரர் இறக்கவும் தேவையில்லை. கண்ணனின் பேச்சை கேட்டு இப்போது அர்ஜுனன் உள்ளிட்ட அனைவரும் திகைத்தார்கள். அதப்படி சாஸ்திரப்படி கொல்வது? அர்ஜுனன் வியப்போடு வினவினான். கண்ணன் சொல்லலானான். அர்ஜுனா, நம்மிலும் வயதில் மூத்தவர்களையும் முன்னோடிகளையும் காலமானவர்களையும் ஏக வசனத்தில் தாறுமாறாக பேசினால் அது அவர்களை கொன்றதற்கு சமானம். உன்னிலும் வயதில் மூத்த யுதிஷ்டிரரை ஏகவசனத்தில் மரியாதை குறைவாக நீ பேசுவாயாக.
அதை யுதிஷ்டிரனின் காதுகள் கேட்கட்டும். அப்படியானால் சாஸ்திரப்படி நீ அவரை கொன்றதாக ஆகும். உன் வில்லை பழித்தவர்களை கொல்வது என்ற உன் சபதம் நிறைவேறியதாக கொள்ளப்படும். யுதிஷ்டிரன் உயிர் துறக்காமல் இருக்க இதுதான் ஒரே வழி. கண்ணன் சொன்ன இந்த பஞ்ச பாண்டவர்கள் அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. அர்ஜுனன் தன் மனதை கல்லாக்கி கொண்டு தான் எப்போதும் பெருமரியாதை செலுத்தும் தன் அண்ணா யுதிஷ்டிரரை ஏகவசனத்தில் பேசி திட்டலானான். தன் உயிரை காப்பாற்றும் பொருட்டு அர்ஜுனன் தன்னை திட்டும் திட்டல்களை யுதிஷ்டிரர் மனம் வந்து ரசிக்கலானார். சற்று நேரம் திட்டி சாஸ்திரப்படி கொலைக்கு சமமான செயலை செய்த பிறகு அர்ஜுனனிடம் கடும் சோர்வு ஏற்பட்டது. என் அண்ணனை கொல்வதற்கு சமமான செயலை செய்த பின்னர் நான் உயிர் வாழ விரும்பவில்லை கண்ணா, நான் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன். அர்ஜுனன் தன் வில்லை தன்னை நோக்கியே திருப்பினான். இந்த விந்தையான திருப்பம் அங்கிருந்த அனைவரையும் திகைக்க வைத்தது. பாஞ்சாலி வழக்கம் போல் கண்ணனை சரணடைந்தாள். கண்ணன் நகைத்தவாறே அர்ஜுனனிடம் சொல்லலானான். உன் அண்ணனை பழித்த பிறகு நீ உயிர் வாழ விரும்பவில்லை, தற்கொலை செய்து கொள்ள எண்ணுகிறாய், அவ்வளவுதானே? நல்லது, அதற்கும் வழி இருக்கிறது. சாஸ்திரப்படி தற்கொலை செய்து கொண்டு விடு, உன் உயிர் பிழைக்கும். ஆனால் நீ தற்கொலை செய்து கொண்டதாகவும் ஆகும். பஞ்ச பாண்டவர்கள் திகைத்தார்கள். அடேயப்பா, கண்ணனுக்கு என்னென்ன சாஸ்திரமெல்லாம் தெரிந்திருக்கிறது, அதப்படி சாஸ்திரப்படி தற்கொலை செய்து கொள்வது? அர்ஜுனன் கேட்டான். கண்ணன் சிரித்துக்கொண்டே சொல்லலானான். அர்ஜுனா, உன்னை நீயே தற்புகழ்ச்சியாக பேசிக்கொள். உன் ஆற்றல்களை பற்றி நீயே புகழ்ந்து கொள். தற்புகழ்ச்சி என்பது தற்கொலைக்கு சமானம். அப்படி அர்ஜுனன் தன்னைத்தானே புகழ்ந்து கொண்டு தற்கொலை செய்து கொள்ளாமல் சாஸ்திரப்படி தப்பித்தான் என்கிறது மகாபாரதம். வயதில் பெரியவர்களை மதிக்க வேண்டும் என்பதையும் தற்புகழ்ச்சி பேசாமல் அடக்கத்தோடு வாழ்வது அவசியம் என்பதையும் புரிந்து கொண்ட பாஞ்சாலி தன் கணவர்களான தர்மபுத்திரரையும் அர்ஜுனனையும் உயிர் போகாமல் காப்பாற்றிய கண்ணக்கடவுளை நோக்கி நன்றியுடன் இருக்கரம் கூப்பி வணங்கினாள். கர்ணனுக்கு கண்ணன் வழங்கிய அறிவுரை. மகாபாரத யுத்தத்தின் போது கர்ணன் தன் நண்பன் துரியோதனனின் பக்கம் நின்று போரிட்டான். ஆனால் கர்ணனை பாண்டவர்களின் பக்கம் வந்து விடும்படி கண்ணன் உட்பட பலரும் அழைத்தனர். ஆனாலும் அவன் செல்லவில்லை. ஒரு கட்டத்தில் தான் துரியோதனனின் பக்கம் நிற்பதில் என்ன தவறு இருக்கிறது என்ற எண்ணம் அவன் ஆழ்மனதை துளைத்தது. தன்னுடைய இறுதி கட்டத்தில் நெஞ்சில் அம்பு பாய்ந்து தன் முன் கிருஷ்ணன் விஸ்வரூபமாக காட்சி தருகையில் தன்னுடைய ஆழ்மனதை துளைத்த கேள்விகளை கண்ணனிடமே கேட்டான் கர்ணன். கண்ணா, என் தாயார் நான் பிறந்த நேரத்தில் என்னை ஆற்றில் விட்டுவிட்டார். முறை தவறி பிறந்த குழந்தை என்ற அவப்பெயருக்கு ஆளானேன். இது என் தவறா? நான் சத்திரியன் அல்ல என்று கூறி துரோணாச்சாரியார் எனக்கு கல்வி கற்றுத்தரவில்லை. இது என் தவறா? பரசுராமர் எனக்கு அனைத்தும் கற்றுக் கொடுத்தார். ஆனால் நான் பிராமணன் இல்லை, சத்திரியன் என்று தெரிய வந்ததும் நான் படித்த அனைத்தும் மறந்து போகும் என்று சாபமிட்டு விட்டார். இது என் தவறா? ஒரு பசு தற்செயலாக என் அம்பு மூலம் தாக்கப்பட்டது. ஆனால் அந்த பசுவின் உரிமையாளர் என்னுடைய தவறுக்காக என்னை சபித்தார். திரௌபதியின் சுயம்வரத்திலே நான் தேரோட்டியின் மகன் என்பதற்காக அவமானப்படுத்தப்பட்டேன். என் தாயாரான குந்தி கூட இறுதியில் தன்னுடைய மற்ற மகன்களை காப்பாற்றும் நோக்கத்தில்தான் என்னை தேடி வந்தார். இப்படி சுற்றி இருப்பவர்கள் அனைவராலும் நான் வஞ்சிக்கப்பட்ட போது துரியோதனன் ஒருவன்தான் என்னிடம் அன்பு காட்டினான். அவனால் தான் எனக்கு ஒரு கௌரவம் கிடைத்தது.
அதனால் அவன் பக்கம் நான் நின்றதில் என்ன தவறு இருக்கிறது என்றான் கர்ணன். அதற்கு பதிலளித்த கிருஷ்ணர், கர்ணா, நீயாவது பரவாயில்லை. ஆனால் நான் ஒரு சிறையில் பிறந்தேன். என் பிறப்புக்கு முன்பே மரணம் காத்திருந்தது. நான் பிறந்த இரவு அன்றே என் பெற்றோரிடமிருந்து பிரிக்கப்பட்டேன். நீ சிறுவயதிலிருந்து வாள், ரதங்கள், குதிரைகள், வில், அம்புகள் ஆகியவற்றின் இரைச்சலை கேட்டு வளர்ந்தாய். நானோ மாடு, கொட்டில், சாணம், வைக்கோல்களுக்கிடையே வளர்ந்தேன். நடக்க ஆரம்பிக்கும் முன்பே என்னை கொல்ல பல முயற்சிகள் நடந்தன. நல்ல கல்வி இல்லை, பயிற்சி இல்லை. ஆனால் எல்லோரும் இங்கு நடக்கும் பிரச்சனைகளுக்கெல்லாம் நான் தான் காரணம் என்கிறார்கள். நீங்கள் ஆசிரியர்களால் மதிக்கப்படுகிற போது நான் எந்த கல்வியையும் பெறவில்லை. நான் 16 வயதில்தான் ரிஷி சாந்தீபனி குருகுலத்தில் சேர்ந்தேன். நீங்கள் விரும்பிய ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டீர்கள். ஆனால் நானோ விரும்பிய பெண்ணை திருமணம் செய்யாமல் என்னை நேசித்த பெண்களை, கொடியவர்களிடமிருந்து நான் காப்பாற்றிய பெண்களை திருமணம் செய்து கொண்டேன். ஐராசந்திடமிருந்து என் மக்களை காப்பாற்றுவதற்காக யமுனா நதிக்கரையிலிருந்து தூரமாக என்னுடைய முழு சமூகத்தையும் நகர்த்த வேண்டியிருந்தது. நான் ஓடிப்போன ஒரு கோழை. துரியோதனனுடன் போரிட்ட நீ வெற்றி பெற்றிருந்தால் உனக்கு நிறைய பொருள், நாடு, சேனை, கௌரவம் கிடைத்திருக்கும். ஆனால் பஞ்ச பாண்டவருடன் சேர்ந்து யுத்தம் செய்ததால் எனக்கு என்ன கிடைக்கும்? கண்ணன் தான் இந்த போருக்கு காரணம் என்ற குற்றச்சாட்டு மட்டுமே மிஞ்சும். கர்ணா, ஒன்றை நினைவில் கொள். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் சவால்கள் நிரம்பியுள்ளன. வாழ்க்கை எப்போதுமே லகுவாகவும் எளிதாகவும் இருப்பதில்லை. ஆனால் மனசாட்சிப்படி தர்மத்தின்பால் நிற்பதே சரியானது. எத்தனை முறை நாம் ஏமாற்றப்பட்டோம், எத்தனை முறை நாம் அவமானப்படுத்தப்பட்டோம், எத்தனை முறை வீழ்ச்சி அடைகிறோம் என்பது முக்கியமல்ல. அந்த நேரத்தில் நாம் எப்படி மீண்டு எழுந்தோம் என்பதே முக்கியம். நம் வாழ்க்கையில் நடக்கும் தவறுகள் நம்மை தவறான பாதையில் செலுத்துவதற்கான உரிமையை பெற்றுத் தருவதில்லை. நம் வாழ்க்கையில் கரடுமுரடான பாதை இருக்கலாம். அவற்றை காயப்படாமல் கடப்பது பாதுகைகளால் அல்ல, நாம் கவனமாக எடுத்து வைக்கும் அடிகளால் மட்டுமே என்றார் கண்ணன். போர்க்களத்தை உருவாக்கிய வார்த்தைகள். திரௌபதிக்கு கிருஷ்ணர் கூறிய அறிவுரை. பாரத போர் நிறைவு பெற்றது. திரௌபதி உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் தனக்கு மிகவும் வயதானதைப் போல உணர்ந்தாள். அஸ்தினாபுரம் நகரை சுற்றி கைம்பெண்கள் அதிகமாக இருந்தனர். ஒரு சில ஆண்கள் மட்டுமே தெருக்களில் தென்பட்டனர். ஆதரவற்ற நிலையிலிருந்த பிள்ளைகள் பலரும் வீதிகளில் சுற்றித் திரிவதைக் கண்டு திரௌபதி மனம் வருந்தினாள். ஒரு போர்க்களம் மக்கள் வாழ்வை புரட்டி போட்டுவிட்டதை அவள் உணர்ந்தாள். அஸ்தினாபுரத்தின் அரண்மனையில் நின்று ஓரிடத்தை வெறித்து பார்த்து கொண்டிருந்தாள். அப்போது அவள் நின்ற அறைக்குள் நுழைந்தார் கிருஷ்ணர். அவரை கண்டதும் ஓடோடி வந்து அவர் பாதம் பணிந்து வணங்கினாள். கிருஷ்ணர் அவளின் தலையை தொட்டு ஆசீர்வதித்தார். திரௌபதியோ அழத் தொடங்கினாள். திரௌபதியை ஆசுவாசப்படுத்திக் கொள்ள நேரம் கொடுத்த கிருஷ்ணர் அங்கிருந்து விலகி ஓரிடத்தில் அமர்ந்தார். பின்னர் அவளிடம் கேட்டார், திரௌபதி, என்ன நடந்துவிட்டது? ஒன்றும் நடக்கவில்லையே கிருஷ்ணா என்று விரக்தியாக பதிலளித்தாள் திரௌபதி.
கிருஷ்ணரோ, விதி கொடுமையானது பாஞ்சாலி, நாம் நினைப்பது போல் வேலை செய்யாது. அது அதன் போக்கில் அதனுடைய செயல்களை செய்கிறது, முடிவுகளையும் மாற்றுகிறது. நீ பழிவாங்க நினைத்தாய், அதில் வெற்றியும் பெற்றுவிட்டாய். உன் பழிவாங்கல் முடிந்தது. துரியோதனனும் துச்சாதனனும் மட்டுமல்ல, கௌரவர்கள் அனைவரும் மடிந்து விட்டனர். நீ மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்றார். சகோதரா, என் காயங்களை ஆற்ற வந்தீர்களா அல்லது அதை இன்னும் கிளறி புண்படுத்த வந்தீர்களா என்று கோபமாக கேட்டாள் திரௌபதி. கிருஷ்ணரிடம் என்றும் மாறாத புன்னகை உதித்தது. திரௌபதி, உண்மை நிலையை உனக்கு உணர்த்தவே வந்தேன். எல்லாம் நமது தொலைநோக்கு பார்வையற்ற செயல்களின் விளைவு என்பதை உணர்த்த வந்தேன் என்றார். இப்போது என்ன சொல்ல வருகிறீர்கள் கிருஷ்ணா? அனைத்துக்கும் நான் தான் பொறுப்பா என்றாள் திரௌபதி. இல்லை திரௌபதி, நீ மட்டுமே காரணமில்லை. ஆனால் உன் செயல்களில் நீ கொஞ்சம் தொலைநோக்கு பார்வையை கொண்டிருந்தால் இவ்வளவு துன்பங்கள் நேர்ந்திருக்காது. நான் என்ன செய்திருக்க முடியும் கிருஷ்ணா? நீ நிறைய செய்திருக்க முடியும் பாஞ்சாலி. உனது சுயம்வரம் நடந்தபோது கர்ணனை அவமானப்படுத்தாமல் போட்டியில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்திருந்தால் ஒருவேளை முடிவு வேறு விதமாக இருந்திருக்கக்கூடும். குந்தி உன்னை 5 பேருக்கு மனைவியாகும்படி கட்டளையிட்டதை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் முடிவு வேறு விதமாக இருந்திருக்கும். உன் அரண்மனையில் துரியோதனனை பார்வையற்றவரின் மகன்கள் குருடர்கள் என்று அவமதித்தாய். அவ்வாறு நீ சொல்லாமல் இருந்திருந்தால் துரியோதன சபையில் உனக்கு நேர்ந்த அவமானத்தை தவிர்த்திருக்கலாம். நம் வார்த்தைகள் கூட பின்னால் நடக்கும் சில விளைவுகளுக்கு பொறுப்புதான் திரௌபதி. பேசுவதற்கு முன் ஒவ்வொரு வார்த்தையையும் எடை போடுவது மிகவும் முக்கியமானது. இல்லையெனில் அதன் தீய விளைவுகள் உன்னை மட்டுமல்ல, உனது சுற்றுப்புறத்தையும் மகிழ்ச்சியற்றதாக ஆக்கிவிடும். பற்களில் விஷம் இல்லாமலேயே பேசும் வார்த்தைகளில் விஷத்தை கக்கும் ஒரே இனம் மனித இனம்தான். இப்போது உனக்கு புரிகிறதா திரௌபதி என்று தன்னுடைய விளக்கத்தை அளித்தார் கிருஷ்ணர். நாம் எப்போதும் வார்த்தைகளை புத்திசாலித்தனமாக பயன்படுத்த வேண்டும். யாருடைய மனதையும் நம் வார்த்தைகள் புண்படுத்திவிடக்கூடாது என்று திரௌபதி உணர்ந்து கொண்டாள்.